ஸ்ரீவத்ஸசின்னமிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே. யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். மொழியை கடக்கும் பெரும் புகழாளரான கூரத்தாழ்வான் பெரிய பிராட்டியார் விஷயமாக ஸ்ரீஸ்தவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரந்தத்தை அருளி செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஸ்தோத்திர கிரந்தத்தினுடைய அர்த்தங்களை அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் எனப்படும் இந்த உபன்யாச தொடரின் மூலம் தற்பொழுது அனுபவித்து வருகிறோம். அந்த கிரமத்திலே முதல் ரெண்டு ஸ்லோகங்களுடைய அர்த்தங்களை இதுகாரும் அனுபவித்தோம். இன்றைக்கு மூன்றாவது ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை அனுபவிக்க பிராப்தமாகிறது. முந்திர முன்னம் கூரத்தாழ்வான் தன்னுடைய இந்த ஸ்துதியை தொடங்கக்கூடிய சமயத்திலே ஸ்வஸ்தி ஸ்ரீர் திசதாத்து என்று பெரிய பிராட்டியார் திருவடித்தாமரைகளிலே எனக்கு நன்மைகளை எல்லாம் வழங்க வேணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை வைக்கிறார். அப்படிப்பட்ட நன்மைகளை வழங்கக்கூடிய பெரிய பிராட்டியார் எப்படிப்பட்ட பெருமைகள் பொருந்தியவை பொருந்தியவள் அப்படின்றத சொல்வதற்காக எம்பெருமானுடைய பெருமை தொடங்கி பிராட்டியினுடைய பெருமையை அதிலே முடிக்கிறார். இவ்வளவு பெருமை வாய்ந்த பிராட்டி எனக்கு நன்மைகளை தந்தருள வேணும் அப்படின்னு ஒரு முதல் ஸ்லோகத்தை கட்டமைத்தார். அதில் காட்டப்பட்ட விஷயம் சங்கிரகமாக சுருக்கமாக பார்க்கணும் அப்படின்னா, எம்பெருமானானவன் சகல லோகங்களுக்கும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை பண்ணக்கூடியவனாய் அமைந்திருக்கிறான். அது மட்டும் இல்லை, இந்த சேதனர்கள்னு சொல்லக்கூடிய சம்சாரிகள் அவர்கள் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு அனுகுணமாக ஸ்வர்க்கம், நரகம், மோட்சஸ்தானம் இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களையும் ஸ்தானங்களை எல்லாம் உண்டு பண்ணா நிற்கிறான். இப்படியெல்லாம் இந்த எம்பெருமான் பண்ணுகிறானே, இதுக்கு உந்து சக்தியாய் தூண்டுதலாய் இருக்கக்கூடியவள் இருக்கக்கூடியவர் யார், அந்த விஷயம் எது அப்படின்னு கேட்டோமே ஆனால், அந்த பிராட்டியினுடைய பெரிய பிராட்டியனோட புருவ நெறிப்பு காரணமாகவே எம்பெருமான் இத்தகைய அரும்பெரும் செயல்களை எல்லாம் அனாயாசமாக செய்கிறான் அப்படின்னு காட்டுகிறார்கள். இந்த மாதிரி கிருத்தியங்களெல்லாம் செயல்களெல்லாம் எம்பெருமான் செய்கிறானே, இதை எதற்காக செய்கிறான் அப்படின்னு கேட்டால், இயம் கிரீடா, இது ஒரு எம்பெருமானுக்கு ஒரு விளையாட்டுன்னு தெரிவிக்கிறார்கள். இப்படிப்பட்ட விளையாட்டை அவன் எப்படி விளையாடுகிறான் அப்படின்னு கேட்டால், ஐக்கரஸ்யாத் என்று சொல்லும்படியாய் பிராட்டியோடே ஒரு நீராக கலந்து இந்த விளையாட்டை செய்கிறான். அதனால ரெண்டு பேரும் ஆனந்தத்தை அடைகிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட பிராட்டியானவள் எனக்கு எல்லா நன்மைகளையும் வழங்க வேணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை இந்த ஸ்லோகத்தின் முதல் ஸ்லோகத்தின் மூல மூலம் வைத்தார். மேலே இரண்டாவது ஸ்லோக ஸ்லோகத்தின் மூலம் நன்மைகளை அளிக்க வேணும்னு பெரிய பிராட்டியார் இடத்துல ஒரு பிரார்த்தனையை வைத்தாரே முதல் ஸ்லோகத்திலே. அப்படிப்பட்ட நன்மைகள், அவர் வே வேண்டக்கூடிய நன்மைகள் என்ன என்ன என்பதை விவரணம் செய்ய ஆரம்பிக்கிறார். ஆனால் அதற்கு முந்திர முன்னம் பிராட்டி கூரத்தாழ்வானை பார்த்து கேட்கிறார், என்னிடத்திலே வந்து நன்மைகளை வேண்டினாயே, உமக்கு என்ன ஸ்ரேயஸ் வேணும்? ஐஸ்வர்யம் வேணுமா? சந்தானம் வேணுமா? என்ன வேணும் என்று கேளும் என்று பெரிய பிராட்டியார் பணிக்க, உடனே கூரத்தாழ்வான் சிறிது துணுக்குற்றார். அவரிடத்துல சொல்கிறார், ராமானுஜர் வழிவந்தவன் நான், இந்த மாதிரி க்ஷுத்ர புருஷார்த்தங்கள் தாழ்ந்த பலன்களிலே இச்சை உடையவன் அல்லேன் நான். நான் இப்போ ஒரு காரியத்துல இறங்கி இருக்கிறேன், அதாவது உம்மை ஸ்துதிக்க வேணும், உம்மை ஸ்தோத்திரம் செய்ய வேணும் அப்படின்ற ஒரு செயலிலே இறங்கி இருக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய அந்த காரியத்துக்கு அனுகுணமாக துணையாக நல்ல வாக் சமிருதியை நமக்கு, திருநாவீரை, நாவுடைமையை, நா வன்மையை நமக்கு தந்தருள வேணும்னு பெரிய பிராட்டியார் இடத்திலே பிரார்த்திக்கிறார். அப்ப பெரிய பிராட்டியார் தெரிவிக்கிறார், நீரோ மகா பண்டிதர், அது மட்டும் இல்ல ரொம்ப பெரிய கவி, உமக்கு நான் என்ன வந்து வாக் சமிருத்தி கொடுக்க வேண்டியது என்று சொல்லக்கூடியதா இருக்கிறது. வாஸ்தவத்திலே சொல்லணும் அப்படின்னா, கூரத்தாழ்வான் எழுந்தருளி இருந்த காலத்திலே அவரை சாக்ஷுஷ பதஞ்சலி என்றே அழைப்பர்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த வேதங்களானது நான்கு வேதங்கள் நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். ருக், யஜுஸ், சாமம், அதர்வணம்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட நான்கு வேதங்களுக்கு ஆறு அங்கங்களாய் விளங்கக்கூடியது. அந்த ரக்ஷணம், வேதத்தை ரக்ஷணம் செய்யப்பதற்காக ஆறு அங்கங்கள் உண்டு. சீக்ஷா, நிருக்தம், கல்பம், ஜோதிஷம், சந்தஸ், வியாக்கரணம் என்று சொல்லும்படியாய் ஆறு அங்கங்கள் உண்டு. அப்படிப்பட்ட ஆறு அங்கங்களிலே ரொம்ப பிரதானமாக விளங்கக்கூடியது எதுன்னா வியாக்கரணம்னு சொல்லக்கூடிய அங்கமாகும். இந்த வியாக்கரணம்னு சொல்லக்கூடியது சம்ஸ்கிருதத்து, சம்ஸ்கிருத வடமா வடமொழியா இருக்கக்கூடிய அந்த சம்ஸ்கிருதத்துக்கு இலக்கணம் விதியாய் அமைந்திருக்கக்கூடியதான் வியாக்கரணம்னு பேர். அப்படிப்பட்ட இன்னைக்கு நடையாடக்கூடிய இந்த வியாக்கரணம்னு சொல்லக்கூடிய இந்த உபாங்கம், இந்த அங்கங்கத்து, வேதத்தினுடைய அங்கங்கத்துக்கு மூன்று ரிஷிகள் தான் ரொம்ப முயற்சி செய்து அதை அதனுடைய அதை கட்டமைத்திருக்கிறார்கள். அதுல முதல்ல இருக்கக்கூடியவர் பாணினின்னு சொல்லக்கூடியவர். அவர் அஷ்டாத்தியாயின்னு சொல்லக்கூடிய அந்த வியாக்கரண விதிகளை எல்லாம் ஒரு சூத்திர வடிவிலே வந்து நிர்மாணம் செய்தார். அவருக்கு பிறகு வரருச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவானவர் அதுக்கு வார்த்திகம்னு சொல்லக்கூடிய ஒரு வியாக்கியானத்தை அருளினார். அதுக்கு மேலே பதஞ்சலின்னு சொல்லக்கூடிய முனிவரானவர் மகாபாஷ்யம்னு ஒரு பெரிய விரிவான வியாக்கியான கிரந்தத்தை அந்த அஷ்டாத்தியாயினுடைய மூலத்தை மூலமாக கொண்டு, மூல நூலாக கொண்டு அதுக்கு ஒரு வியாக்கியானத்தை நிர்மாணம் செய்தார்.
அப்போ இப்படி மூன்று கிரந்தங்கள் இந்த வியாக்கியான வியாக்கரணத்துக்கு இருக்கே, அதுல எது பிராமாணம், எது பிராமாண்யம், எது நம்பிக்கைக்குரியது அப்படின்னு கேட்டால் உத்தரோத்தரம் பிராமாண்யம் என்று சொல்லும்படியாய் கடைசியாக எது சொல்லப்பட்டதோ அதுவே பிரமாணத்தில் சிறந்தது, பிரமாண தமம் என்று சொல்லும்படியாய் விளங்கக்கூடியது. அதுதான் authenticity, most authentic authenticated version of book எதுன்னு கேட்டால் மகாபாஷ்யம்னு சொல்லக்கூடியதுதான். அப்போ அந்த மகாபாஷ்யத்தை அருளி செய்தவர் பதஞ்சலின்னு சொல்லக்கூடியவர். அந்த பதஞ்சலியினுடைய காலம் எப்போனா கூரத்தாழ்வான் காலத்துக்கு வெகு காலத்துக்கு முன்னாடியே அவர் திருவவதாரம் செய்தவர். அப்போ அந்த கூரத்தாழ்வானுடைய சமகாலத்தவராய் இருக்கக்கூடியவர்களுக்கு கண்களுக்கு இலக்காத இலக்காகாதவர் பதஞ்சலி. அதே மாதிரி அந்த பதஞ்சலிக்கு எப்பேற்பட்ட அந்த வடமொழியிலே அந்த சம்ஸ்கிருதத்திலே பாண்டித்யம் இருந்ததோ அப்படிப்பட்ட ஞானம் பொருந்தியவராய் இருந்தார் கூரத்தாழ்வான். அதுக்காக அவரை சாக்ஷுஷ பதஞ்சலி என்று அந்த காலத்திலே அழைப்பார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். இதெல்லாம் பெரிய பிராட்டியாருடைய திருவுள்ளத்திலே ஓடித்தோ என்னவோ தெரியல. அதனால கூரத்தாழ்வான் வாக் சமிருதி வேணும்னு கேட்டக்கூடிய காலத்திலே, நீர் பெரிய பண்டிதர், மகாகவி, உங்க இஷ்டப்படி நீர் கவி பண்ணலாமே, இதுல நான் அளிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு தெரிவித்தாளாம். உடனே பெரிய பெரிய ஆழ்வான் பெரிய பிராட்டியார் திறத்திலே தெரிவிக்கிறார், நான் ஏதோ சில சப்தங்களை எல்லாம் சொல்லிட்டு வரேன், ஆனால் அப்படிப்பட்ட உன்னை சுதிக்கணும்னு சொன்னா உன் திறத்து நமக்கு அன்பு இருக்க வேண்டும், நெஞ்சானது கனிந்து இருக்க வேண்டும், அது ரெண்டுமே இல்லை, அதை நீ நமக்கு அருளி செய்ய வேணும், அது அருள் செய்ய வேணும்னு வந்து பெரிய பிராட்டியார் திறத்திலே மேலும் ஒரு பிரார்த்தனையை வைக்கிறார் கூரத்தாழ்வான். அப்போ பெரிய பிராட்டியார் தெரிவிக்கிறாள், எப்போ நீ என்னை ஸ்தோத்திரம் பண்ணணும்னு ஒரு ஆசைப்பட்டு வந்துட்டியோ அப்பவே உன் நெஞ்சில அன்பு இருக்கு, நம் திறத்திலே கனிவு இருக்கு, இதெல்லாம் ஏற்கனவே உமக்கு கைகூடிய விஷயமாய் இருக்கக்கூடிய காலத்திலே அதையும் அடியேன் புதுசாக தர வேண்டியது ஒண்ணுமில்லை, உமக்கு ஏற்கனவே இந்த தகுதிகள் எல்லாம் பொருந்தியவராய் நீர் இருக்கீர் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே கூரத்தாழ்வான் பெரு பிராட்டியார் இடத்துல கேட்கிறார், இப்போ எனக்கு வந்து பக்தி வேணுமே உன் திறத்திலே, எனக்கு இருக்கக்கூடிய பக்தியானது பரமபக்தி அளவும் பரபக்தி பரஜானம் பரமபக்தி அளவும் வளர வேணும், அப்படிப்பட்ட அந்த பரமபக்தி வருமளவும் நீ எனக்கு அருள் புரிய வேணும்னு பெரிய பிராட்டியார் இடத்துல கேட்கிறார். அப்போ பெரிய பிராட்டியார் ஆழ்வானுக்கு உத்தரமாக தெரிவிக்கிறார், ஆழ்வாருக்கு நம்மாழ்வாருக்கு எப்படி காலக்கிரமத்திலே பரபக்தி பரஜானம் பரமபக்தி விளைந்ததோ அதே கிரமத்திலே உமக்கும் அந்த வளர்ச்சி ஏற்படும் அந்த பக்தியிலேன்னு தெரிவிக்கிறார். அதாவது பரபக்தின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, பகவானுடைய ஸ்வரூபாதிகள், ஸ்வரூப ரூப குண விபூதின்னு சொல்லும்படியாக தன்மைகளை எல்லாம் நேரே காண வேணும் என்று அவா கொண்டிருப்பது பரபக்தின்னு தெரிவிக்கிறார்கள். ஆசைப்பட்டபடியே அவற்றை காணப்பெற்றால் அதுக்கு பேர் வந்து பரஜானம்னு பேராகும்.
உனக்கு பார்த்துட்டான், அதற்கு பிறகு அது எப்படி இருக்கும், அது மேன்மேலும் அதை அனுபவிக்க வேணும் என்ற ஆசை. ஆழ்வார் பாடுகிறார், எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதரும் அப்பொழுதைக்கப்பொழுதென் ஆறாவமுதமே என்று சொல்லும்படியாய். இந்த பகவத் விஷயம்னு சொல்லக்கூடியது, இறை அனுபவம்னு சொல்லக்கூடியது பண்ண பண்ண அனுபவிக்க அனுபவிக்க மேன்மேலும் வளர்ந்து செல்கிறது என்று சொல்லக்கூடியதா இருக்கிறது. அதான் பரமபக்தி என்று தெரிவிக்கிறார்கள். கூரத்தாழ்வான் இதை கேட்டார். ஆழ்வாருக்கு எப்படி காலக்கிரமத்திலே நடந்ததோ அதே போல உமக்கும் நடக்கும்னு தெரிவித்தார். நம்மாழ்வார் வேதங்களின் சாரமாக நான்கு திவ்ய பிரபந்தங்கள் அருளி செய்தார்னு நாம் அறிந்திருக்கிறோம். திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழின்னு சொல்லக்கூடிய நான்கு திவ்ய பிரபந்தங்கள். அதிலே திருவிருத்தம் என்ற முதல் திவ்ய பிரபந்தம் தொடக்கமாக திருவாய்மொழியோட கடைசி பத்தாம்பத்தினுடைய எட்டாவது திருவாய்மொழி பரியந்தம் ஆழ்வாருக்கு விளைந்திருந்தது பரபக்தின்னு சொல்லக்கூடியதுதான். அதுக்கு மேலே திருவாய்மொழி பத்தாம்பத்திலே ஒன்பதாம் திருவாய்மொழியாய் அமைந்து சூழ்விசும் பனிமுகில் என்று தொடங்கக்கூடிய திருவாய்மொழியாகும். அப்படிப்பட்ட அந்த சூழ்விசும் பனிமுகின்ற திருவாய்மொழியாலே நம்மாழ்வாருக்கு விளைந்தது என்ன அப்படின்னு கேட்டால் பரஜானம்னு சொல்லக்கூடியது. அதுக்கு மேலே பத்தாம்பத்தினுடைய பத்தாவது திருவாய்மொழியாய் அமைந்தது முனியே நான்முகனே முக்கண்ணப்பான்னு சொல்லக்கூடிய பதிகம். அப்படிப்பட்ட பதிகத்தாலே ஆழ்வாருக்கு விளைந்தது என்ன அப்படின்னு கேட்டால் பரமபக்தின்னு சொல்லக்கூடியது. இதுதான் பிராட்டி தெரிவித்தால் ஆழ்வாருக்கு காலக்கிரமத்திலே எப்படி இந்த பக்தியினுடைய தசையானது முற்றியதோ அதே போல உமக்கும் ஏற்படும் அப்படின்னு தெரிவித்தாள் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் ஆழ்வான் தெரிவிக்கிறார், அந்த பக்தி எப்போ முதிர போறதுன்னு நமக்கு தெரியலே, அதை நான் எதிர்பார்த்து இருக்க இருந்து அதை தரிக்கக்கூடிய சக்தி உடையவனாக நான் இல்லேன். நான் என்ன பண்ணிருக்கேன், இன்னைக்கே ஏதோ எனக்கு நல்ல குணம் பிறந்திருக்கு, நல்ல மனசு இருக்கு, அதனால உன் திருவடிகளிலே வந்து சேர்ந்தேன். உடனே என்னை என்ன பண்ணணும், உன்னுடைய அடிமையாக்கி கிங்கரனாக்கி என்னிடத்துல ஏவல் கொண்டு என்னை மகிழ்விக்க வேணும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு உறுப்பாக உன்னுடைய குளிர்ந்த கடாட்சங்கள் நம் மேலே படர வேணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை இரண்டாவது ஸ்லோகத்தின் மூலம் வைத்தார். இந்த ரீதியிலே ரெண்டு ஸ்லோகங்களை தலை கட்டின கூரத்தாழ்வான் மேலே மூன்றாவது ஸ்லோகத்தை அருளி செய்ய வேணும் அப்படின்னு ஒரு பரிசீலனை பண்ணி பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய காலத்திலே பிராட்டியை பத்தி நம்மளாலே ஸ்துதி பண்ண முடியுமா, அது சாத்தியமான காரியமான யோஜனை பண்ணி கொண்டு ஒரு மூன்றாவது ஸ்லோகத்தை அருளி செய்கிறார். ஸ்தோத்திரம் நாம கிமா மனந்தி கவயோ யத்யன்யதீயான் குணான் அந்யத்ர த்வசதோதிரோப்ய பணிதிஹ சாதர்ஹி வந்த்யா த்வயி சம்யக் சத்ய குணாபிவர்ணனமதோ ப்ரூயுஹ கதம் தாத்ருஷீ வாக்வாச்சஸ்பதினாபி சக்ய ரச்சனாः த்வத்சத்குணார்ணோ நிதௌ.
ஹே ஸ்ரீர்தேவி, முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்திலேருந்து அத்தியாகாரம் பண்ணி எடுத்துட்டு வர்றார். பெரிய பிராட்டியாரே, கவயஹா கிம் நாம ஸ்தோத்திரம் ஆமனந்தி. கவிஞர்கள் இல்ல பண்டிதர்கள் எல்லாம் எதை ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், ஸ்தோத்திரம்னு ஒரு சப்தம் இருக்கே, அந்த சப்தத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு நிர்தாரணம் பண்ணியிருக்கிறார்கள், நிஷ்கர்ஷணம் பண்ணியிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை முந்தர முன்னன் கேட்கிறார். கூரத்தாழ்வான் இந்த ஸ்லோகத்தின் மூலம் ஒரு விசாரம் பண்ண இருக்கிறார். அதாவது பெரிய பிராட்டியாரை ஸ்துதிக்க வேணும் அப்படின்ற ஒரு காரியத்திலே இறங்கி விட்டார். ஆனால் பெரிய பிராட்டியாரை குறித்து ஸ்லோகம் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற விசாரணையை இவ்விடத்திலே இந்த ஸ்லோகத்தின் மூலம் தெரிவிக்கிறார். அதாவது இந்த ஸ்லோகத்துல தெரிவிக்க வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், பிராட்டியே உன்னை நான் ஸ்துதிக்க விரும்புகிறேன், அது ரொம்ப அசம்பத்தமான விஷயம், அது செய்ய முடியாத செயல், ஒரு அசாத்தியமான செயல் அப்படின்றத ரொம்ப சமத்காரமாக அருளி செய்கிறார் இந்த ஸ்லோகத்தின் மூலம். ரெண்டாவது ஸ்லோகத்திலே துவாம் ஸ்தோத்தும் ஈகாமகே அப்படின்னு கீழே தெரிவித்தார் இல்லையா, உம்மை நான் ஸ்தோத்திரம் செய்ய விரும்புகிறேன். அப்போ உம்மை ஸ்தோத்திரம் செய்ய விரும்புகிறேன்னா அது கண்டிப்பாக பண்ணக்கூடிய சம்பாவிதமான செயல் தானா அப்படின்னு ஆராயக்கூடிய அளவிலே கூரத்தாழ்வானுக்கு என்ன தோன்றுகிறதுனா, அது சர்வாத்மனா அசம்பாவிதம், எந்த வகைகளாலும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பிராட்டியை குறித்து ஸ்தோத்திரம் செய்து தலை கட்ட முடியாது அப்படின்னு ஒரு தீர்மானத்தை இந்த ஸ்லோகத்தின் மூலம் உபபாதனம் செய்கிறார் கூரத்தாழ்வான். அசதஹ அந்யதீயான் குணான் அந்யத்ர அதிரோப்பிய பணிதிஹி. லோகத்திலே ஒருவனை ஒருவன் ஸ்தோத்திரம் பண்ணுகிறானே, அப்போ அந்த ஸ்தோத்திரம்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கொஞ்சம் விமர்சனம் பண்ணி பார்ப்போம் இவ்விடத்திலே. அப்படி விமர்சனம் பண்ணி பார்த்தால் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்தத்துக்கு அர்த்தம் ரெண்டு வகையாக தேரும். அதாவது ஒருவனிடத்திலே இல்லாத குணங்களை வேறிடத்திலிருந்து கொண்டு கொண்டு வந்து ஏறிட்டு புகழ்வதை ஸ்தோத்திரம் அப்படின்ற சப்தத்துக்கு அர்த்தமாக கூறும் கூறுகிறார்கள்னு ஒரு ஒரு பட்சம், ஒரு கட்சி உண்டு. அதான் தெரிவிக்கலாம். ஈட்டுல திருவாய்மொழியினுடைய வியாக்கியானமாக விளங்கக்கூடிய ஈடுன்னு சொல்லக்கூடிய வியாக்கியானத்திலே ஒரு கதை உண்டு. அந்த கதையை எடுத்து காஞ்சி சுவாமி இடத்திலே உதாரணம் பண்ணுகிறார். ஒரு வறியவன் ஒருத்தன் இருக்கான்.
அவனுக்கு ஏதோ கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுறது. அதனால ஒரு பண்ணையார் இடத்துல போகிறான். பண்ணையார் அந்த சமயத்துல என்ன பண்றான், இவன் வரக்கூடிய சமயத்திலே தன் வீட்டுல அந்த அரிசியெல்லாம் வெயில உலர்த்தி கொண்டிருக்கிறான். அவன் தலையெழுத்துல அவன் தலையிலே பேருக்கு கூட ஒரு முடி கிடையாது, ஒரே வழுக்க தலையா இருக்கான். அவனிடத்துல அந்த கவியானவன், அந்த வறியவனானவன் வந்து என்ன சொல்றான்னா, குழல் அழகரே, நீர் ஏன் இப்படிப்பட்ட வெயில்ல உங்க குழல் காயும்படியாக அந்த நெல்லை அந்த அரிசியை உணர்த்தி கொண்டிருக்கிறீர்னு கேட்டானாம். நம்ம போய் குழல் அழகர்னு சொல்லிட்டானேன்னு உடனே ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு. உடனே அவன் திறத்துல ஒரு மூட்டை அரிசி எடுத்து கொடுத்தானாம், போயிட்டு வாரும்னு விட்டானாம். இவன் வாங்கி கொண்டு வருகிறான். வரக்கூடிய காலத்துல எதுல எதிர ஒருத்தன் வரான். அவனுக்கு இவனை கண்டா பிடிக்காது. இவனிடம் தரித்திரனாச்சே, இவனிடத்துல ஒரு மூட்டை அரிசி இருக்க எப்படி இவனுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு அவனிடத்திலே கேட்கறான். உனக்கு எப்படி ஒரு மூட்டை அரிசி கிடைச்சது அப்படின்னு கேட்கக்கூடிய காலத்திலே அங்க ஒரு பண்ணையார் இருக்காரு சொட்ட தலையா, அவரிடம் தான் எனக்கு இந்த அரிசி கிடைச்சதுன்னா. உடனே அவன் புரிஞ்சுட்டான், சரி இவன் சொட்ட தலையன்னு சொல்லிட்டான், எப்படியாவது இவன் கையில இருக்க அரிசியை புடிங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணையார் இடத்திலே போய் சொல்லுகிறான். நீர் இப்போ ஒருத்தனுக்கு யாருக்கோ ஒரு ஒரு மூட்டை அரிசி கொடுத்து அமிச்சீரு, அவன் கொஞ்சம் கூட உன் திறத்திலே நன்றி இல்லாதவன். அவன் உன்கிட்ட கேட்ட அவனுக்கு யார் அரிசி கொடுத்தான்னு கேட்டேன், அங்க ஒரு சொட்ட தலையோட ஒருத்தர் இருக்கார், அவர் தான் கொடுத்தாருன்னு உம்மை பழிக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பண்ணையாருக்கு ரொம்ப அதீதமான கோபம் ஏற்பட்டது. உடனே அவனை பிடிச்சி அதாவது நைய புடைக்க வேணும் அப்படின்னு ரொம்ப வேக வேகமாக ஓடி வருகிறார். அப்படி வரத அவன் பார்த்துட்டார். இவருக்கு தெரிஞ்சு போயிடுது, இந்த வறியவருக்கு தெரிஞ்சு போயிடுத்து எதுக்காக இவர் ஓடி வரான்றது. உடனே அவர் சொல்றாரு, குழல் அழகரே, குழல் அழகரே, இந்த காற்றிலே உன் குழலசைய குழலசைய எதுக்காக ஓடி வருகிறீர், அப்படிப்பட்ட வந்து அவசரம்தான் என்ன அப்படின்னு கேட்டாராம். என்ன சொன்னீர் என்ன சொன்னீர்னு கேட்டாராம். இந்த காற்றிலே குழலசைய குழலசைய இந்த வெயிலே ஓடி வருகிறீரே, எதுக்காக ஓடி வருகிறீர்னு கேட்டேன் நான். உடனே அவர் சொன்னாராம், உனக்கு இன்னும் ரெண்டு மூட்டை அரிசி கொடுக்கணும்னு எனக்கு தோணித்து நீர் போன அப்புறம் அதுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்லான்னு வந்து இன்னும் ரெண்டு மூட்டை அரிசியை வாங்கிட்டு போங்கோ அப்படின்னு சொன்னார்னு ஒரு கதையை வீட்டுல தெரிவிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல காட்ட வந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்தோத்திரம் அப்படின்ற சப்தத்துக்கு இல்லாத குணங்களை ஏறிட்டு சொல்வது ஒரு அர்த்தம் அப்படின்னு காணக்கூடியதா இருக்கிறது. அப்போ அப்படி பண்ணக்கூடிய ஸ்தோத்திரம் பிராட்டி விஷயத்துல எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், ஸ்தோத்திரம் யதி து தர்ஹி சா பணிதி துவயி வந்தியா, இல்லாத ஒரு விஷயத்தை உன்னிடத்துல ஏறிட்டு சொல்லி அது ஸ்தோத்திரம்னு சொன்னாலானால் அந்த பட்சத்திலே அது என்ன ஆகும்னா, சா பணிதி அந்த சொல்லானது எப்படி இருக்குன்னா உன் விஷயத்திலே துவயி வந்தியா ஒன்னும் உபயோகப்படாது, வியர்த்தமாக போகும்னு காட்டக்கூடியதா இருக்கிறது. இந்த இதே இந்த ஸ்தோத்திரம்ன்ற சப்தத்துக்கு இன்னொரு அர்த்தத்தையும் காட்டுகிறார்கள். அதோ சம்யக் சத்யகுணாபிவர்ணனம் ஸ்தோத்திரம் ப்ரூயுஹு யதி.
அப்போ என்ன சொல்றார்? ஒரு இடத்துல இருக்கக்கூடிய குணங்களை உள்ளபடி புகழ்வது, உள்ள குணங்களை உள்ளபடி வர்ணிப்பதை ஸ்தோத்திர சப்தம் அப்படின்னு ரெண்டாவது அர்த்தம் தெரிவிக்கிறார்கள். அப்படியும் உன்னை பத்தி சொல்ல முடியாதுன்னு கேட்கிறாரு. சொல்ல முடியாது ஏன் அப்படிங்கிற துவத்சத் குண அர்ணா அர்ணோனிதௌ, உம்முடைய கல்யாண குணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு கடல் போல் அபாரமாயிருக்கிறது. அதனால உம்முடைய கல்யாண குணங்களை பத்தி யாராலதான் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறார். தாத்ருஷி வாக் வாச்சஸ்பதினா அபி சக்கிய ரச்சனா கதம். உன்னுடைய கல்யாண குணங்கள் கடல் போன்று பறந்து விரிந்து இருக்கக்கூடிய கல்யாண குணங்களை வாக்குக்கு வல்லபனாய் இருக்கக்கூடிய பிரகஸ்பதியாலும் சொல்ல முடியாதே, அவனுக்கே அசாத்தியமாய் இருக்கக்கூடியதே. அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே அவனாலேயே சொல்ல முடியாது அப்படின்னா என்னால மட்டும் எப்படி சொல்ல முடியும் என்று இந்த முகத்தாலே அசாத்தியமான ஸ்துதியிலே நான் இறங்குகிறேன், நான் இறங்கி இருக்கிறேனே, உன் உன்னை பத்திய விஷயத்துல ஸ்தோத்திரம் பண்ணணும்னு நான் இறங்கி இருக்கிறேனே, அது ரொம்ப அதிசாகசமான விஷயம், அதிசாபல கிருத்தியம், ரொம்ப சபல புத்தியோட நான் செய்திருக்கக்கூடிய காரியம் என்று தன்னுடைய நைச்சானுசந்தானத்தை இவ்விடத்திலே தெரிவிக்கிறார். அப்படின்னா பிராட்டியை ஸ்துதியே பண்ண முடியாதா, கூரத்தாழ்வானால கூட பண்ண முடியாதா அப்படின்னு நமக்கு கேள்வி எழலாம். அந்த கேள்விக்கு பதிலை அடுத்த ஸ்லோகத்திலே கூரத்தாழ்வானே தெரிவிப்பார். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.